குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்கணும். எப்போ நீங்கள் முன்னாடி வந்து ஹைவேஸ் ரோட்டில் இப்படி வந்துக்கிட்டு இருந்திருப்ப, இந்த நம்பர் போட்ட டூ வீலர் ஒருத்தர் வந்திருப்பார், அதில் ரெண்டு ஆண்கள் வந்திருப்பாங்க, அவங்க வந்து உங்கள் மேலே மோதிருப்பாங்க, இத்தனாம் தேதி நடந்திருக்குன்னு ஒருத்தர் ப்ரெடிக்ஷன் சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு மனிதனுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் அவருக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் பலனை கொடுக்கும். மீதி ஒரு பர்சன்டேஜ் நடக்கிறது தான் அந்த கோச்சார நடத்தல கோச்சாரத்தில் வர குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும் பலனை கொடுக்கும். இப்போ வெத்தலையை வச்சு பார்க்கும்பொழுது முடிஞ்ச தொண்ணூறு பர்சன்டேஜ் அவங்க ராசி இல்லை லக்னம் இல்லைன்னா திசா புத்தி, என்ன கிரகங்கள் திசா புத்தி இருக்கோ அதுதான் ஆருடமாக வரும்.
நான் என்ன வேலைக்கு போனா எனக்கு நல்லா இருக்கும், நான் எனக்கு என்ன வேலையில நான் இருப்பேன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி.
ம்
ஏன்னா நீங்களே போன ஒரு இதுல சொல்லியிருந்தீங்க, வேற ஒரு துறையில இருந்து நீங்க வந்து ஜோதிடத்துக்குள்ள வந்திருக்கிறீங்க அப்படின்னு.
ஆமாம்.
அந்த மாதிரி அப்போ முதல்ல எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நாங்க டைரக்டா அந்த வேலையவே போய் பண்ண ஆரம்பிச்சிருப்போன்ற ஒரு இது வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதை நம்ம சொல்ல முடியுமா சார்?
ம் அதே போல தான் குழந்தை பாக்கியம் பெறவங்களும் தொழில் ஸ்தானத்தை பெறவங்களும் தன்னுடைய கர்மாவை அழிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு ஸ்டாண்டர்டாக ஆக முடியும். அப்போ பிறப்புக்கு உண்டான பிரம்மா, இறப்புக்கு உண்டான சிவன், காத்தலுக்கு உண்டான பெருமாள், இந்த மூணு அவதாரத்தையும் யார் பூர்த்தி செய்கிறாங்களோ.
பொதுவா ஜாதகம் பார்க்கறது அப்படின்னாலே இப்ப இருக்கக்கூடிய அந்த யூத் எல்லாருக்குமே வந்து ஜாதகமா அதுல என்ன போட்டு அப்படின்ற மாதிரி அவங்க கோவிலுக்கு போறத கூட ஓகே அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஆனா ஜாதகம் பார்க்கறதுல வந்து பெரிய நம்பிக்கை அப்படின்றது அவங்களுக்கு வந்து மேக்சிமம் பேருக்கு இருக்கிறது இல்ல. அது வந்து முன்னாடி உள்ளவங்க அப்ப எதனால பார்த்தாங்க, இவங்க எதனால பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்க கேக்குறாங்க. நான் ஏன் ஜாதகம் பார்க்கணும், அதை பார்த்தாலே எதுவுமே மாறாதுன்னு கேக்குறாங்க. இதுக்கு என்ன சார் பதில்?
இது வந்து ஒரு டீப்பாக ஒரு விவாதிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்போது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தன்னோட வாழ்க்கையை வந்து நெறிமுறைப்படுத்திக்கிறதுக்கு வழிமுறைகள் தெரியும் இல்லையா? இப்போ ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கிற ஒரு நபர்னு வச்சுக்கோங்களேன். ஐடி ஃபீல்டில் என்னென்னலாம் நான் கரண்ட் அப்டேட்டில் நான் வச்சுருந்தேன் அப்படின்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆக முடியும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சனால தான் இப்போ அந்த ஃபீல்டில் இருக்காங்க. இன்னும் அவங்க வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, இல்லைன்னா இதுலேயே ஒரு ஹையர் லெவலுக்கு போகிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவங்களுக்கே தெரியுது. அதை தாண்டி சில பேர்த்துக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, ஆக்சிடெண்ட்டு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்கும்போது எதனால் நடந்துச்சுன்னு அவங்களால சொல்ல முடியாது. இப்போது அந்த காலகட்டத்தில் ஜோதிடங்கிற ஒரு சைக்காலஜி ரீதியான தீர்வு அப்படிங்கிறதுக்காக தான் கண்டுபிடிச்சப்பட்ட ஒரு கலை. இந்த கலையை வச்சு அவங்களுக்கு இதனால தான் இது நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லணும், சொல்ல முடியும். அப்போ என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு ஒரு ஜோதிடரை போய் அணுகிறவங்க பார்த்தீங்களா, அதிலிருந்து அவங்களுடைய தேடுதல் இருக்குது. இந்த ஜோதிடர் தான் பார்க்கணும், ஃபஸ்ட்டு ஒரு முடிவு பண்ணணும். ஜோதிடர்கிட்ட போய் எல்லாமே சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு, சார் நான் இந்த மாதிரி ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்தேன் சார், இப்படி டூ வீலர் வந்தாங்க சார், இப்படி இடிச்சிட்டாங்க சார், காலில் அடிபட்டுச்சு சார், இப்படியே என்னோடய வாழ்க்கை இப்படி போச்சு தான் எல்லாம் சொன்னதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் காரணம் ஏழரை சனிமா அப்படின்னு அவர் சொல்கிறதுக்கு பேர் அர்த்தம் கிடையாது. பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்கணும். எப்போ நீ முன்னாடி வந்து ஹைவேஸ் ரோட்டில் இப்படி வந்துக்கிட்டு இருந்திருப்ப, இந்த நம்பர் போட்ட டூ வீலர் ஒருத்தர் வந்திருப்பார், அதில் ரெண்டு ஆண்கள் வந்திருப்பாங்க, அவங்க வந்து உங்கள் மேலே மோதிருப்பாங்க, இத்தனாம் தேதி நடந்திருக்குன்னு ஒருத்தர் ப்ரிடிக்ஷன் சொல்கிறாரு அப்படின்னா அப்போ தான் அவங்க நம்புவாங்க. அப்போ அது நாலு செவுத்துக்குள்ளே ஒரே ஒரு நபரை ஒண்டி வச்சு ஒரு ஜோதிடர் சொன்ன வாக்கு வெளியில் தெரியல. இப்போ தான் அந்த மீடியா மூலியமாக எங்களை மாதிரி ஜோதிடர்கள்லாம் சொல்லி தன்னோட கருத்துக்களை பதிவு பண்ணும் பொழுது அது அடுத்தவங்களுக்கு தெரியுது. அதே போல் அந்த நபர்களுக்கு நடக்கிற அந்த ப்ரெடிக்ஷன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஜோதிடம் வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தவறாக புரிதல் இருக்குது. சில பேர் மட்டும் நான் சொல்கிறேன், jothidam அப்படிங்கிறது உண்மை. ஜோதிடராக இருக்கிற பார்த்தீங்களா எங்களை மாதிரி ஆளுகள், இதில் வேணால் சில தவறுகள் நடக்கலாம், நான் ஹானஸ்ட்டாக ஏற்று வைக்கிறேன். அப்போ ஜோதிடங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயந்தான், அது மிகப்பெரிய ஒரு கலை. ஜோதிடர் பொய்யாகலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த ஜோதிடர் பொய்யாகலாம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதில் தான் நம்பிக்கை இழந்துடுறாங்க, மித்தபடி வேற ஒன்றும் கிடையாது. இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, நியூ இயர் பலன்கள், அடுத்து ராகுகேது பயிற்சி பலன்கள், இதெல்லாம் ஒரு ஒரு ஷூட் ஒரு ஷூட்டிங் எடுத்து நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுறோம். இதில் போன வருஷம் அதே ஸ்டூ அதே நிகழ்ச்சியை போன வருட பலன்கள்லையும் ஒப்பிட்டு பார்த்து எல்லாத்துக்கும் நடந்துச்சான்னு சொல்லிட்டு யாராச்சும் கொஸ்டின் கேட்க போகிறாங்களா? கிடையாது. அதை வந்து அப்படியே இருந்துட்டுனும் எட்டாவது இடத்துல குரு இப்படி தான் பண்ணணும், ஒன்பதாவது இடத்துல குரு, அது ஒரு மனப்பாடம், அவ்வளோதான். அது எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகுமானா ஆகாது. ஏன் அப்படின்னா ஒரு மனிதனுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் அவருக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் பலனை கொடுக்கும். மீதி ஒரு பர்சன்டேஜ் நடக்கிறது தான் அந்த கோச்சாரத்தில் வர குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும் பலனை கொடுக்கும். எப்போ நடக்கும், என்னைக்கு நடக்கணும் முடிவு பண்ணுறதுக்காக வர்றது தான் கோச்சாரம். அவங்க ஜாதகத்தில் என்ன பலன்கள் வாங்கிட்டு வந்தாங்களோ அதுதான் முழுமையான பலனை கொடுக்கும்.
உங்ககிட்ட இந்த மாதிரி ஜாதகம் கொடுக்க வரும்போது எல்லாருமே வந்து நம்பிக்கையா வந்திருக்க மாட்டாங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி ஜோதிடத்து மேல நம்பிக்கை இல்லாத சில பேர் இருப்பாங்க. அவங்க உங்ககிட்ட வந்து ஜாதகம் கொடுத்து தானே கேட்பாங்க சார், இல்லைன்னா டைரக்டா வெற்றிலை பார்க்கணுமா?
வெற்றில் நான் வந்து வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கறதுனால பதினஞ்சு வெத்தலைக்கு மேலே எண்ணி பார்க்காம வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிடுவேன். இந்த ப்ராப்ளம்லாம் வருங்கிறதுக்காக தான் வெத்தலை வாங்கிட்டு வந்து பார்க்கறது நம்ம. இப்போ வெத்தலையை வச்சு பார்க்கும்பொழுது முடிஞ்ச தொண்ணூறு பர்சன்டேஜ் அவங்க ராசி இல்லை லக்னம் இல்லைன்னா திசா புத்தி, என்ன கிரகங்கள் திசா புத்தி இருக்கோ அதுதான் ஆருடமாக வரும். அந்த அடிப்படையில் வச்சு சொல்லும்பொழுது ஹாப்பி அப்படின்னு போயிடுவாங்க. இதை வரையும் அந்த ப்ராப்ளத்தை நான் சந்திச்சதே கிடையாது.
இப்போ அவங்க வரும்போது ஏதோ ஒரு அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு அம்மா ஒரு பொண்ணு வராங்க அப்படின்னா அந்த அம்மா வந்து நம்பிக்கையோட வராங்க. அந்த பொண்ணு வந்து ஏதோ ஒரு சந்தேகத்திலேயே வந்து இவங்க சொன்னா நடக்குமா அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கு. வந்து உங்ககிட்ட இதுவரை கொடுத்து நான் வந்து ஃபியூச்சர்ல நான் வந்து என்னவா இருப்பேன்னு சொல்லுங்க, என்னுடைய ஆம்பிஷன் வந்து என்னவா இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் எதுவும் வந்து கேட்டிருக்காங்களா சார்?
கண்டிப்பாம்மா. இப்போது ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரெடிக்ஷனில் அவர் வந்து உட்காந்துருக்கும் போதே கை கட்டிட்டு உட்காந்துருக்காங்க அப்படின்னா நீ என்ன தான் சொல்கிறேன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறது அர்த்தம். இது வந்து சைக்காலஜி ரீதியாக கை கட்டிட்டு உட்காந்துக்கிட்டு பார்க்குறாங்க. நம்ம அதெல்லாம் நம்ம தப்பாக எடுத்துக்க கூடாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மக்களை மீட் பண்ணுறது தான் நம்மளுடைய மெயின் ஜாப்பே. அப்படி உட்காந்துருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கோ இல்லை அம்மாவுக்கோ புரியும். இவங்களுக்கு புரியாதனால இதெல்லாம் தவறாக சொல்கிறாரே அப்படின்னு ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம வந்து வேறு மாதிரி கோணத்தில் சொல்லிட்டோம்னாவே இவருக்கு வந்து அது பிடிக்காம போயிடும். அப்படியா இது நடக்குமா, சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பட்டும் படாமல் தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த வயசு அவங்களுக்கு, அப்போ அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமேட்டுக்கு இதெல்லாம் நடக்கும் பொழுது தான் அவங்களுக்கு அப்போவே சொன்னாங்க அப்படின்னு. அப்பயும் என்ன ஒரு பெரிய மைனஸ்னால் அந்த நேரம் நாங்கள் சொன்னது ஞாபகம் இருக்காது. எதுவாக இருந்தாலும் இதில் வர்றது தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்கள பொறுத்தவரையும் ஒரு பேமெண்ட் கொடுக்குறாங்க, ஒரு ப்ரெடிக்ஷன் வருது அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தெரியுங்களா, இன்றைக்கி வந்து என்ன வேணாலும் சொல்லிவிட்டு அந்த பேமெண்ட்டை வாங்கிடலாம். ஆனால் நம்ம வந்து சர்வைவல் பண்ண முடியுமானா முடியாது. ஒவ்வொரு கஸ்டமரையும் வேல்யூபிளாக பார்த்து அவங்களுக்கு சொல்ல வேண்டிய டைம். இப்போ நானாக சில விஷயம் ஃபாலோ பண்ணுவேன். ஒரு நாளைக்கு பத்து பேருக்கு மேலே பார்க்க மாட்டேன். முதல் பாயிண்ட். ஒரு மணி நேரம் டைம் கொடுப்பேன். அவங்களே கேட்பாங்க எவ்வளோ கொஸ்டின் கேட்கணும் உங்ககிட்ட, இத்தனை எவ்வளோ நேரம் டைம் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்கம்மா, உங்கள் மனசில் இருக்கிற அத்தனை கொஸ்டினும் கேட்டுட்டு இதுக்கு மேலே எனக்கு எந்த ஒரு கொஸ்டின் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் சோழி பிரச்சனை போட்டு பார்ப்பேன் நான். வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு கூட பிரச்சனை போட்டு பார்ப்பேன். அப்பையும் எதுவும் இல்லாமல் ஆறு இல்லைன்னா நாலு அப்படிங்கிற மாதிரி மலர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வெத்தலை எடுத்து கையில் கொடுத்து இதை போய் மாலையாக கட்டி விநாயகருக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒவ்வொருத்தரையும் மானிட்டர் பண்ணி மானிட்டர் பண்ணி பண்ணுறதுனால அவங்களுக்கு ஃபுல்ஃபிலோட தான் போவாங்க அப்படிங்கிறது கருத்துங்க.
பெரும்பாலும் நிறைய பேருடைய கேள்வி வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா, நான் என்ன வேலைக்கு போனா எனக்கு நல்லா இருக்கும், நான் எனக்கு என்ன வேலையில நான் இருப்பேன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்களே போன ஒரு இதுல சொல்லியிருந்தீங்க, வேற ஒரு துறையில இருந்து நீங்க வந்து ஜோதிடத்துக்குள்ள வந்திருக்கிறீங்க அப்படின்னு. அந்த மாதிரி அப்போ முதல்ல எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நாங்க டைரக்டா அந்த வேலையவே போய் பண்ண ஆரம்பிச்சிருப்போன்ற ஒரு இது வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதை நம்ம சொல்ல முடியுமா சார்?
இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம், தனுசு லக்னம். அப்போது பூரம் அப்படிங்கிறது சுக்கிரன், லக்ஸூரியான ஒரு ஃபினான்ஷியல் இண்டஸ்ட்ரி, பேங்கிங் செக்டர். நான் இருந்தது அதே தான். அப்போ என் நட்சத்திர அதிபதி என்னை இயக்கி இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த துறையில் போக வச்சார். அதுக்கப்புறம் தான் லக்னாதிபதி உள்ளே வரார். நான் தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு அதிபதி குரு. அப்போ குருங்கிற ஒரு சம்மந்தப்பட்ட ரிலேட்டடான விஷயங்களில் அதுக்கப்புறம் இயக்கிறார். எப்போ இயக்கிறார் அப்படின்னா, எங்கள் அப்பாவுக்கு நான் கொல்லி வச்சதுக்கப்புறம், தனக்கு ஒரு கல்யாணம் ஆகி குழந்தை பேர் பெற்றதுக்கப்புறம், அதுக்கப்புறமேட்டுக்கு எங்கே இந்த கோயிலுக்கெல்லாம் பாத யாத்திரையோ சபரிமலை பயணமோ இப்படிலாம் எல்லா கர்மாவையும் எல்லா புண்ணியத்தையும் தேடினதுக்கப்புறம் இப்படி ஒரு பாக்கியத்தை கொடுக்குறாரு. அதே போல் தான் குழந்தை பாக்கியம் பெறவங்களும் தொழில் ஸ்தானத்தை பெறவங்களும் தன்னுடைய கர்மாவை அழிச்சதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்டாண்டர்டாக ஆக முடியும். வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நான் தொட்டுட்டேன், எனக்கு இந்த விஷயத்தை பிடிச்சிட்டேன், எனக்கு இனிமேல் நல்லது தானே அவங்க மனசில் எப்போ நிம்மதி வருதுன்னா அவங்க கண்டிப்பாலுமே கர்ம வினை அழிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். கர்ம வினைன்னா என்ன அர்த்தம்? ஒரு மனிதன் பிறந்து தனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தைய பெற்றுக்கிறாரு இல்லையா, குழந்தைய பெற்றுட்டு தன்னுடைய மனைவியும் குழந்தையும் பாதுகாத்து வராங்க பார்த்தீங்களா. அப்போ அவர் பிரம்ம க பெருமாளோடைய அவதாரத்தை பூர்த்தி செய்கிறார். தான் பிறந்து தான் தாய் தந்தைகள் இறந்ததுக்கப்புறம் கொல்லி வைக்கிறது வந்து சிவனுடைய அந்த அந்த அவதாரத்தை பூர்த்தி செய்கிறார். தனக்குன்னு ஒரு குழந்தை பெற்றுக்கிறாங்க இல்லையா, அப்போ வந்து பிரம்மாவுடைய ஒரு அவதாரத்தை பூர்த்தி செய்கிறாங்க. அப்போ பிறப்புக்கு உண்டான பிரம்மா, இறப்புக்கு உண்டான சிவன், காத்தலுக்கு உண்டான பெருமாள், இந்த மூணு அவதாரத்தையும் யார் பூர்த்தி செய்கிறாங்களோ அவங்க தான் லைஃப்பில் கடைசியே அத்தியாயம்னு சொல்கிற இந்த தொழிலை பிடிச்சிக்கோ, இந்த விஷயத்தை பிடிச்சிக்கோ, உனக்கு வாழ்க்கையில் எல்லா வகையான சந்தோஷமும் இனிமேட்டுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக கிடைக்கும்னு ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான ஃபிக்ஸ்டான ஒரு நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தை வந்து அப்போ தான் கொடுப்பார்.
ஆனா சில பேர்லாம் இப்ப படிச்சு முடிக்கிறாங்க. ஏதோ மேபி அப்பா பிசினஸ் பண்றாரு, அதையே நானும் பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா படிச்ச துறையிலேயே வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போவாங்க. அதுலயே தான் அவங்களுடைய லைஃப் லாங் வந்து அதுலயே தான் இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்குலாம் வேலை மாற்றம்ன்றது இல்லை இல்லையா சார்?
அதுக்கு இப்போ நம்ம ஜோதிட ரீதியாக நீங்கள் கேட்டதுக்கு ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு லக்னம் சொல்லுங்களேன்.
கும்ப லக்னம்.
கும்ப லக்னம். இப்போ கும்ப லக்னத்துக்கு லக்னத்துக்கு பத்தாம் இடம் வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ப கும்ப லக்னத்துக்கு பன்னெண்டில் உச்சமாகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். பன்னெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா அது உச்ச வீடு அவருக்கு. அப்போது அவருடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபோர்ஸாக, ஒரு மாதிரி டைட்டாக, ஒரு மாதிரி நிற்க கூட நேரம் இல்லாமல் ஃபுல் எஃபர்ட்டு போட்டு வேலை பார்க்குற மாதிரி அந்த மாதிரி விஷயத்தை ஏற்படுத்திக்குவாருங்கிறது ஒன்று. தொண்ணூறு பர்சன்டேஜ் சேலரி பர்சனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னா கும்ப லக்னம் மகர லக்னம் ரெண்டு ந லக்னமுமே வேலை பார்க்கணுங்கிற எண்ணங்கள் தான் வரும். இதே இப்போ சிம்ம லக்னம் விருச்சக லக்னமாக இருந்து பத்தாம் இடத்ததிபதி சிம்மமாக வர்றாருன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இல்லை சூரியன் ஏதாவது பத்தாம் இடத்தை சம்மந்தப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மாதிரி வேலை நாலு பேர்த்த வேலை வாங்கணுங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு வரும். ஒரு முதலாளியாக இருக்கணுங்கிற அமைப்பு வரும். இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். சூரியனும் புதனும் சேர்ந்தால் புதனாதித்ய யோகம் பெற்று கவர்மெண்ட் வேலைக்கு போவாங்க. ஆனால் இந்த ரெண்டு லக்னமும் முடிஞ்ச அளவுக்கு வேலையில் இருப்பாங்க. அந்த வேலையில் வேணால் சூப்பர்வைசிங் மாதிரியோ மேனேஜர் மாதிரியோ இருக்கலாம். அப்போ அது மாதிரி விஷயத்த சொல்லணும். இதே பத்தாம் இடத்த அதிபதி கடகத்தில் நீசம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அவங்க வந்து கடல் கடந்து போய் ஒரு வேலையில் வெளிநாட்டு வேலையில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை ஏற்படுத்திக்கிறது நல்லது. அப்போது லக்னாதி லக்னத்துக்கு பத்தாம் இடத்த அதிபதி எந்த மாதிரி ஒரு ஸ்தான பலம் வாங்கியிருக்காரோ அந்த அடிப்படையில் வச்சு தான் நம்ம சொல்லணும். இப்போ நம்ம ஒரு பன்னெண்டு வருஷமாக எவ்வளோ பேர்த்த நம்ம மீட் பண்ணியிருக்கிறோம். இந்த லக்னத்துக்கு இந்த நபர்கள் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு பிரசனம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதோ இல்லை ஜாதகம் பார்த்துட்டு இருக்கும்போதோ ஒருத்தருடைய ஞாபகம் நமக்கு வரும்.
அந்த ஞாபகம் வரும்பொழுது இவர் இந்த துறையில் தானே இருந்தார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஒரு பிட்டை போட்டு விட்டோம்னாவே அவர் அதில் ஜெயிச்சுட்டு வந்துடுவார். இது மாதிரி நடந்திருக்கு. ஆனால் ஃபுல் ப்ரிடிக்ஷன் யாராலையும் கொடுக்க முடியாதுமா. இதான் இது ஒரு ஜோதிடங்கிறது ஒரு கடல்மா.
ஆனா நீங்க லக்னாதிபதி, அதை வந்து அஞ்சாம் எ- இடத்துடைய அதிபதி அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க. நீங்களாம் வெற்றிலையை வச்சுதானே பாக்குறீங்க, ஜாதகத்தை பார்க்கவே மாட்டீங்களா? அப்புறம் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
வெற்றிலைக்கும் ஆருடம் அப்படிங்கன்னு ஒன்று கண்டுபிடிக்கணும். இப்போ ஒரு பதினஞ்சு வெத்தலைக்கு மேலே வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு வெத்தலையை வந்துட்டு பார்த்திங்கன்னா சில நம்பர்களால் வகுத்து ஒரு மீதின்னு ஒரு நம்பர் வரும் பார்த்தீங்களா? ஒன்றுன்னு வந்தால் சூரியன், இரண்டுன்னு வந்தால் சந்திரன். இப்போ சூரியன் வருது அப்படின்னா இப்போ இன்றைய பொழுது சூரியன் எங்கே இருக்காருன்னா மீனத்தில் இருக்கார். மீனந்தான் லக்னம். அப்போ மீன லக்னம் அப்படின்னா லக்னத்துக்கு பத்தாம் இடம் தனுசு, தனுசுக்கு உண்டான அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ அந்த ரெண்டாம் இடத்தையும் வெத்தலையில் பத்தாவது வெத்தலையும் ஆறாவது வெத்தலையும் ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை நிர்ணயிக்கணும்.
அஹ் சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு ஏழு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியம் அப்படின்றது வந்து எங்களுக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறப்பு அப்படின்றது வந்து நிச்சயமா இருக்குதா? அது வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தை வந்து அவங்களுக்கு வருமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியுமா?
ஒரு மனிதனுடைய குழந்தை ஸ்தானம் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது வந்து ஐந்தாம் இடம். இது ஜாதக ரீதியாக லக்னத்துக்கு ஐந்தாம் இடம். வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும்போதும் ஐந்தாவது வெத்தலையை பார்ப்போம். இந்த ஐந்தாவது இடம்னு சொல்லிட்டு லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் அதிபதி வந்துட்டு கெட்டு போனது. ஒரு நார்மலாக jothidam படித்த எல்லாத்துக்கும் லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா குழந்தை பிறப்பு கொஞ்சம் தாமதம் அப்படின்னு ஈஸியாக சொல்ல முடியும். நல்லா இருக்கிற ஒரு ஜாதகத்துக்கு கூட குழந்தை பிறப்பு ஏன் தடை ஏற்படணும்னு குழப்பங்களும் சூழ்நிலையும் ஏற்படும். ஆனால் அந்த வெத்தலையை வச்சு பிரசனம் பார்க்கும்போது அந்த சூழ்நிலையும் ஏற்படாது. என்ன காரணம் அப்படின்னா ஐந்தாவது வெத்தலை நல்லா இருந்துச்சுன்னா குழந்தை உண்டு. ஐந்தாம் இடத்த அதிபதியோ ஐந்தாம் இடத்தையோ குரு பார்த்தால் ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டுமே உண்டு அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? ஐந்தாம் இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்றோ இல்லை ஏதாவது பெண் கிரகங்கள் ஆட்சி உச்சம் இப்படிங்கிற மாதிரி பெற்றுருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பெண் குழந்தைகள் ஒரு பெண் குழந்தைகள் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வத்தோடைய அனுகூலம் சரியில்லை என்றால் ஆண் வாரிசு பிறக்காது அப்படின்னு சொல்லலாம். கன்னி தெய்வத்தோடைய அனுகூலம்னு ஒன்று இருக்குது. வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்துருக்காங்கன்னா அந்த அந்த தெய்வத்தை கும்பிடாமல் இருக்காங்கன்னா பெண் குழந்தை பிறக்காது, ரெண்டு ஆண் குழந்தை மட்டும் பிறக்கிறது உண்டான அமைப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து அந்த வெத்தலையை வச்சு வரும்பொழுதே முதல் இதுலேயே வந்து ஃபிங்கர் டிப்பில் உடனே வந்துடும் குழந்தை விஷயங்கிறது. அப்போ ஐந்தாவது வெத்தலை கிழிஞ்சே காமிச்சு போடும், இல்லைன்னா ஏதாவது ஒரு டேமேஜ் இருக்கும். அப்போ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சி போடலாம் குழந்தை ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. இங்கே வச்சு இங்கே உக்காந்து யாரோடைய சாரம் வாங்கியிருக்கு, அது பாதகாதிபதியோ அட்டமாதிபதியோ மாரகாதிபதியோ ஏதாவது ஐந்தாம் இடத்தை பார்க்குறாங்களா அப்படின்னு எல்லா வகையான ஆராய்ச்சி பண்ணும் செஞ்சும் அது ஒரு ஒரு சரியான தீர்வை எடுக்க முடியாமல் தான் போகிறதுக்கு உண்டான அமைப்பு நிறையா இருக்குது. ஆனால் இதில் வெத்தலை எடுத்து பார்க்குறோம், கிழிஞ்சு போயிருக்கு, எப்போ அவனுக்கு குழந்தை ஸ்தானங்கிறது கொஞ்சம் பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்லலாம். நான் எடுத்தோடனே என்னோடய ஸ்டைல் என்ன அப்படின்னா குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு தான் என்னுடைய ஃபஸ்ட்டு விஷயமே சொல்லுவேன். என்கிட்ட பார்த்தவங்களுக்கு தெரியும்.
அந்த அனுகூலம் நல்லா இல்லை அப்படின்னா உனக்கு குழந்தை பாக்கியம் தாமதம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வார்த்தை சொல்லுவேன். ஏன்னா எடுத்தோடனே இல்லைன்னு சொல்லக்கூடாது, தாமதம்னு அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க அதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படிம்பாங்க. ஸோ அதுலேயே கண்டுபிடிச்சிடலாம் குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா அப்படிங்கிற விஷயம். அதுக்காக அதுக்கு பின்பாக நம்ம செய்யும் ஆராய்ச்சி என்னன்னா, அந்த ஐந்தாம் இடத்ததிபதி இருக்க இருக்க நீசத்தை நோக்கி போகிறாரா இல்லை ஆட்சி உச்சம் பெற போகிறாரா அப்படின்னு வச்சு பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் இருக்கு இல்லைன்னு ஈஸியாக சொல்ல முடியும்.
இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவங்களுமே வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி அவங்களுடைய ப்ராப்ளம் வந்து சீக்கிரமா தீர்ந்து போறதுக்கு நம்மளுமே வந்து நினைச்சு வேண்டிக்கலாம் சார். அண்ட் இதே போல அடுத்த ஒரு நிகழ்ச்சியில வேறு சில கேள்விகளோட சந்திக்கலாம். நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.